மார்க்கஸின் இளைய மகன் அந்த காட்டின் அழகை ரசித்துக் கொண்டு அதன் ஆழத்தில் சென்றான். ஆனால் அந்த அழகின் பின்னால் பயங்கரம் பதுங்கியிருந்தது. இப்போது அந்த காட்டிலிருந்து ஒரு புதிய குரல் எழுகிறது. அது ஒருவன் சத்தமல்ல, ஒரு மர்மத்தின் அழைப்பு. அந்த அழைப்புக்குப் பின் என்ன நடக்கிறது தெரியுமா? அதேதான் இந்த கதையின் தொடக்கம். வணக்கம் நண்பர்களே. முந்தைய பகுதி அல்லது கதை பார்க்கவில்லை என்றால் முதலில் அதை பார்த்துவிட்டு இப்பகுதியை பாருங்கள். அதற்கான வீடியோ மற்றும் பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷன் இலும் கார்ட்ஸிலும் உள்ளது. முன் கதையின் கடைசி காட்சியில் மார்க்கஸின் இளைய மகன் காட்டுக்குள் மறைந்து போனான். அவன் சத்தம் கேட்டு அவனுடைய தந்தை மார்க்கஸும் அண்ணனும் ஒரு பக்கம், ஜிம்மியும் மறுபக்கம் அந்த இடத்தை நோக்கி ஓடினார்கள். இறுதியாக அவனுடைய தந்தையும் மற்றும் அண்ணனும் அந்த இடத்தை அடைந்ததும் அவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனெனில் அந்த இளைய மகனின் முன்னால் நின்றது அந்த காட்டில் சுற்றித் திரிந்த அதே ஓநாய்தான். அந்த ஓநாய் அவர்களை நோக்கி மெதுவாக நகர்ந்தது. அதன் கண்களில் கடுமையான கோபம். மார்க்கஸ் மற்றும் அவரது மகன்கள் அச்சத்தோடு பார்த்தார்கள். அப்போதே ஒரு பெண்ணின் குரல் ஒலித்தது. அந்த குரல் மென்மையானது, ஆனாலும் மர்மம் நிறைந்தது. அந்த குரலை கேட்டவுடன் ஓநாய் திடீரென நின்றது. அது எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக அதனிடத்திலே உறைந்தது. மூன்று பேரும் அதிர்ச்சியில் பார்த்தார்கள். ஒரு பெண்ணின் குரல் கேட்டதற்காக ஓநாய் அமைதியாக நின்றதா? அவர்களின் மனதில் கேள்வி எழுந்தது. சில நொடிகளில் அந்த பெண் மெதுவாக வெளிவந்தாள். ஓநாய் அவளிடம் சென்றடைந்து அவளின் அருகில் நின்றது. அந்த காட்சி அவர்களின் மூச்சையை நிறுத்திய அளவுக்கு மர்மமாக இருந்தது. அவளை பார்த்ததும் மார்க்கஸின் உள்ளம் கருணையால் நிரம்பியது. அவள் அணிந்திருந்த ஆடைகள் சீரற்றிருந்ததால் மார்க்கஸ் தனது மூத்த மகனிடம், அவளுக்கு இளையவனின் ஆடை எடுத்துக்கொண்டு வா என்று கூறினார். மகன் சென்றார். ஆடையும் சாப்பிடுவதற்காக வேக வைத்த கறியையும் கொண்டு வந்தான். மார்க்கஸ் அதை பெண்ணிடம் கொடுத்தார். ஆனால் அவள் அந்த உணவைத் தொட்டதே இல்லை. அவள் ஆடையை மட்டும் எடுத்தாள். உணவை ஓநாய்க்கே கொடுத்தாள். சிறிது நேரம் கழித்து அந்த பெண் புதிய ஆடையை அணிந்து வந்தாள். மார்க்கஸ் அவளிடம் கேட்டார், உன் பெயர் என்ன? உன் பெற்றோர் எங்கே இருக்கிறார்கள்? நீ ஏன் இந்த காட்டில் தனியாக இருக்கிறாய்? அவள் குழப்பமடைந்தாள். அவளால் மற்றவர்களைப் போல் சரியாக பேசவும் முடியவில்லை. அவர்கள் பேசும் வார்த்தைகளை முழுவதுமாய் புரிந்து கொள்ள கடினமாக இருந்தது.
அவள் கைகளால் சைகை காட்டினாள். அதைக் கண்ட மார்க்கஸ் புரிந்து கொண்டார். அவள் குறையுடன் இருந்தாலும் அவளின் நெஞ்சில் ஏதோ ஒரு உண்மை மறைந்திருக்கிறது என்பதை அவர் உணர்ந்தார். அவள் அங்கிருந்து மெதுவாக செல்ல ஆரம்பித்தாள். அவளின் பின்னால் அந்த ஓநாயும் அமைதியாக நடந்தது. மார்க்கஸ் சில நொடிகள் அவளை பார்த்து கொண்டே நின்றார். அந்த தருணத்தில் அவருடைய மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த பெண் என் மகளாக இருந்தால் எப்படி இருக்கும்? அவருக்கு மகள் இல்லை. அவளுக்கு ஆதரவு இல்லை. அவர் ஒரு முடிவை எடுத்தார். அவளை வழிமறித்து மெதுவாகச் சொன்னார், எங்களுடன் வீட்டிற்கு வா. அவளின் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. அவள் சில அடிகள் பின் சென்றாள். முதலில் மறுத்தாள். அவரின் கண்களில் கருணை இருந்தது. அவர் தொடர்ந்து கேட்டார். அவளிடம் நம்பிக்கை வரச் செய்தார். சில நொடிகளில் அவள் அமைதியாக தலை ஆட்டினாள். அவள் ஒப்புக்கொண்டாள். அவளின் உள்ளத்தில் இவர்கள் என்னை காயப்படுத்த மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உருவானது. ஆனால் அவளுக்கு தெரிந்தது ஒன்று, அவள் தனியாக வரமாட்டாள். ஓநாய் அவளை விட்டு செல்லாது. மார்க்கஸின் இரு மகன்களும் அச்சத்துடன் பார்த்தனர். ஓநாய் வருவது பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று அவர்கள் நினைத்தனர். ஆனால் மார்க்கஸ் நன்கு புரிந்திருந்தார், அந்த பெண் அந்த ஓநாயை விட்டு வரமாட்டாள் என்பதை. மனதில் மிகுந்த அச்சத்துடன் மார்க்கஸ் அந்த ஓநாயின் முன்னால் நின்று மெதுவாக அதன் தலையில் கை வைத்தார். அது கர்ஜிக்கவில்லை, அமைதியாக நின்றது. அந்த காட்சி மார்க்கஸின் மகன்களை வியப்பில் ஆழ்த்தியது. மார்க்கஸ் மனதில் எண்ணினார், இது நம்மால் வீட்டில் வளர்க்க முடியும். அவளும் பாதுகாப்பாக இருப்பாள். அவர்கள் அனைவரும் வாகனத்தின் பக்கம் சென்றனர். அவர்கள் வாகனத்தில் ஏறி அந்த காட்டை விட்டு புறப்பட்டனர். அதே நேரத்தில் ஜிம்மியும் அந்த இடத்தை அடைந்தான். அவளை கண்டவுடன் அவன் மனதில் ஏதோ உணர்வு ஏற்பட்டது. அவன் வாகனத்தை துரத்தினான். ஆனால் அதை அடைய முடியவில்லை. அந்த நேரத்தில் வெகுநேரம் காத்திருந்த அவனுடைய நண்பனும் காட்டுக்குள் வந்தான். நான் என் காதலியை இங்கேயே தொலைத்தேன். இப்பொழுது அதே காட்டில் ஒரு பெண்ணை பார்த்தேன். அவளை பார்த்தால் என் மனம் அமைதியாகிறது என்று ஜிம்மி கூறினான். இருவரும் அந்த காட்டை விட்டு வெளியேறினார்கள். அந்த பெண் மார்க்கஸ் கொடுத்த உணவைத் தொடவில்லை. அதை உணர்ந்த மார்க்கஸ் வழியில் ஒரு கடையில் வாகனத்தை நிறுத்தினார். அவளுக்காக பழங்களை வாங்கினார். அவளிடம் கொடுத்து, இதாவது சாப்பிடு என்று மெதுவாகச் சொன்னார். அவள் சிறு புன்னகையுடன் தலையாட்டினாள். வீட்டிற்குச் சென்றதும் மார்க்கஸ் கதவு மணியை அழுத்தினார். அந்த ஒலி அந்த வீட்டின் அமைதியை கிழித்தது போல இருந்தது. கதவைத் திறந்தது அவரது மனைவி. அவள் அருகில் நின்ற பெண்ணையும் அந்த பெரிய ஓநாயையும் பார்த்ததும் அவளின் முகத்தில் குழப்பமும் பயமும் தெரிந்தது. மார்க்கஸ் அமைதியாக எல்லாவற்றையும் விளக்கினார். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவளின் மனதை அமைதிப்படுத்தியது.
முதலில் யோசித்தாள், இது நமக்கு பிரச்சனையை உருவாக்குமா என்று. ஆனால் இறுதியில் மார்க்கஸின் விருப்பத்திற்காக அவள் ஒப்புக்கொண்டாள். அடுத்த நாள் காலை மார்க்கஸ் அவளுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கிக் கொடுத்தார். ஓநாயை வீட்டில் வைத்துக்கொள்ள அதற்கான உரிமம் பெற அவர் விண்ணப்பம் கொடுத்தார். நாட்கள் கடந்தன. அந்த பெண்ணும் ஓநாயும் அந்த வீட்டின் ஒரு பகுதியாகிவிட்டனர். அவர்கள் அவளுக்கு ஜான்சி என்று பெயர் வைத்தனர். அந்த பெயர் மார்க்கஸிற்கு புதிதாக ஒரு உயிர் சேர்த்தது போல இருந்தது. மெல்ல மெல்ல ஜான்சி இப்போது அவர்கள் வீட்டின் ஒரு அங்கம் மட்டுமல்ல, அந்த வீட்டின் இதயமாகிவிட்டாள். ஒரு நாள் மார்க்கஸ் வீட்டிற்கு ஒரு கட்டுமான நிபுணர் வந்தார். அவர் முகத்தில் ஆச்சரியம் தெரிந்தது. இவ்வளவு பெரிய வீடு, இதில் இன்னும் என்ன மாற்றம் செய்யப் போகிறீர்கள் என்று கேட்டார். மார்க்கஸ் சிரித்தபடி சொன்னார், வீட்டின் பின்புறம் ஒரு இடம் உண்டு, அதை காட்டைப் போல மாற்றணும். நிபுணர் சிறிது நேரம் அமைதியாக நின்றார். அது சாத்தியம்தான், ஆனால் செலவு அதிகம் வரும் சார் என்றார். மார்க்கஸ் யோசிக்காமல் உடனே ஒப்புக்கொண்டு சொன்ன வார்த்தை, செலவு எவ்வளவு வந்தாலும் பரவாயில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், ஜான்சியும் அந்த ஓநாயும் மீண்டும் அந்த காட்டிற்கு திரும்பக்கூடாது. வேலை உடனே தொடங்கப்பட்டது. அதற்கான பொருட்கள் குவிக்கப்பட்டது. நிபுணர்கள், தொழிலாளர்கள் வேகமாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். மார்க்கஸ் தினமும் சென்று அந்த இடத்தை பார்த்தார். இன்னும் கொஞ்சம் மட்டுமே வேலை இருக்கிறது என்ற நம்பிக்கையில். அப்பொழுது ஒரு நாள் அவர் ஜான்சியையும் ஓநாயையும் அழைத்துச் சென்றார். நீங்கள் பாருங்கள், இது உங்களுக்காக நான் உருவாக்கும் இடம் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். ஜான்சியின் முகத்தில் புன்னகை பரவியது. அவளும் ஓநாயும் அந்த இடத்தை சுற்றி பார்த்தனர். மண்ணின் வாசனை, காற்றின் குளிர் அவளுக்கே ஒரு புதிய உலகம் போல இருந்தது. ஆனால் வேலை முழுமையாக முடியவில்லை. எதிர்பாராத விதமாக அவள் கையில் பெருத்த காயம் ஏற்பட்டது. மார்க்கஸ் அதிர்ச்சியில் அவளின் பக்கம் ஓடினார். அவளின் கையிலிருந்து ரத்தம் சிந்தியது. அவர் பதட்டமடைந்தார். வீட்டிற்கு ஓடி சென்று மருந்து பெட்டி எடுத்துக்கொண்டு மீண்டும் அந்த இடத்திற்கு திரும்பினார். ஆனால் அந்த இடத்தை அடைந்தபோது மார்க்கஸ் உறைந்து போனார். அப்படியென்றால் அவளுக்கு என்ன நடந்தது பார்ப்போம் அடுத்த பகுதியில. இந்த சீசன்ல வரும் எல்லா கதைகளும் நான் சொந்தமாக இயக்கியவை. உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், நோட்டிபிகேஷன் பெல் மூலமாக ஆதரவு தெரியப்படுத்துங்கள். கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.